பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த இறுதியாண்டு மாணவர்களான செல்வியும் ராகவனும் ஒருவரோடு ஒருவர் இதுவரை பேசிக் கொண்டதில்லை. அன்றைய தினம் பேராசிரியர் வகுப்பறையில் நுழைந்து சுற்றுலா செல்வதற்கான திட்டத்தை அறிவித்தார். அதற்காக எல்லாரும் தயார்படுத்துமாறு கூறியதோடு செல்லும் தேதியையும் தெரியப்படுத்தினார். அப்போது எல்லா மாணவர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாட்டின் தென்பகுதிக்கான சுற்றுலா என்பதால் இன்னும் கூடுதலான மகிழ்ச்சி அவர்களிடம் இருந்தது. இதுவரை காணாத இடங்களை பார்க்க முடியும் என்பதால் மகிழ்ச்சியில் அனைவரும் துள்ளி குதித்தனர். நாட்கள் நகர்ந்த போது சுற்றுலாவிற்கான நாளும் வந்தது. அன்றைய நாள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். பேருந்து புறப்படத் தொடங்கியதும் தங்களுக்கு விரும்பிய பாடல்களை பாடியும் வேடிக்கையாக ஒருவரை ஒருவர் கலாய்த்தும் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே சில பகுதிகளில் இருந்த இடங்களில் இறங்கி அங்குள்ள இடங்களை பார்த்து கொண்டும் குறிப்பு எடுத்துக்கொண்டும் புகைப்படங்களை பிடித்துக் கொண்டும் ஒன்றாக உணவருந்தியும் தங்களுடைய ஏற்கனவே இருந்த நட்புகளோடு புதிய புதிய நண்பர்களையும் இணைத்துக் கொண்டார்கள். அப்போதுதான் ராகவன் தன்னிடம் இருந்த ஒரு சாக்லேட்டை செல்வியிடம் கொடுத்து தன்னுடைய நட்பை தெரியப்படுத்திக் கொண்டான். அவனிடமிருந்து சாக்லேட்டை வாங்கிய செல்வியும் தன்னிடம் எதுவுமில்லை என்றும் பின்னர் வாங்கி தருவதாகவும் சொல்லியவாறு தன்னை பற்றியும் அறிமுகப்படுத்திக் கொண்டாள். நேரம் கடந்த போது தற்செயலாக ராகவனை பார்க்கும் நேரங்களில் எல்லாம் அவன் தன்னை சைட்டடிப்பதை உணர்ந்து கொண்டாள். முதலில் அவனை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட செல்வியும் அவன் தன்னை ஆழமாக உற்று நோக்குவதை உணர்ந்த போது அவளிலும் ஒரு மாற்றம் ஏற்பட தொடங்கி இருந்தது. இப்போது அவளும் அவன் பார்க்காத நேரங்களில் அவனை ஆராய தொடங்கி இருந்தாள். ஒரு ஆண் என்றால் சில விஷயங்கள் அவனில் இருக்க வேண்டும் என ஒரு பெண் நினைப்பாள். அந்த வகையில் ராகவனிடம் தனக்கு பிடித்த சில விஷயங்கள் இருப்பதை கண்டு கொண்டாள். அதன் விளைவாக அவளும் அவ்வப்போது அவனை ரசிக்க தொடங்கி இருந்தாள். ஒரு முறை ஒரு இடத்தில் ஜூஸ் வாங்கிய போது அவளுக்கும் சேர்த்து அவன் வாங்கினான். கடைக்காரனிடமிருந்து பெற்ற அந்த பழச்சாற்றை செல்வியிடம் கொடுத்தான் ராகவன். அப்போது அவனிடமிருந்து வாங்கும் போது அவனின் விரல்களில் செல்வியின் விரல்கள் பட்டன. சாதாரண ஒருவரின் கரம் படுவதற்கும் பிடித்தவரின் விரல்கள் படுவதற்கும் நிறையவே வித்தியாசங்கள் உள்ளன. அந்த வகையில் அவனின் விரல்கள் பட்டபோது செல்வி சிலிர்த்தாள். அப்போது இருவரின் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்க்க உதடுகள் புன்னகைத்துக் கொண்டன. அதன் பின்னர் பேருந்தில் ஏறிய போது அவளின் அருகில் வந்து அமர்ந்தான் ராகவன். அவர்கள் இருவரும் காதலிக்க தொடங்கி இருப்பது அங்கிருந்தவர்களுக்கு தெரிய தொடங்கியதால் அவர்களும் இவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டனர். அவன் பக்கத்தில் இருந்த போது அவளின் உடல் ஒரு முறை நடுங்கியது. பயத்தில் உதடுகளும் துடிக்க தொடங்கின. அங்கிருந்து வேறு எங்காவது போகலாமா என எண்ணினாலும் அவன் அருகில் இருப்பதும் அவளுக்கு பிடித்திருந்தது. ஏண்டா பக்கத்தில் வந்தாய் என்று அவளின் மனம் சொன்னாலும் அவன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்றும் அதே மனம்தான் சொல்லிக் கொண்டது. சற்று நேரம் வரை இருவரும் ஒன்றும் பேச முடியாமல் தவித்தார்கள். அவன் முதலில் பேசட்டும் என்று அவளும், அவள் பேசட்டும் என்று அவனும் வாய்வழி வந்த வார்த்தைகளை அடக்கி கொண்டிருந்தார்கள். பிடித்தவன் அருகில் இருந்தால் பெண் எப்போதுதான் பேசியிருக்கிறாள். அதனால் அவனே பேசத் தொடங்கினான். செல்வி, உம் ஏதாவது பேசுங்களேன். அவனின் கேள்விக்கு அவளிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. மாறாக அவனை திரும்பி பார்த்து புன்னகைத்தாள். அவளின் புன்னகை அவனையும் புன்னகைக்க செய்தது. மெல்ல அவளின் கரத்தின் மேல் தன் கரத்தை வைத்தான் ராகவன். அவனின் கைப்பட்டதும் சட்டென்று எடுத்துக்கொண்டாள் செல்வி. அதனால் ராகவனின் முகம் வாடிப்போனது. தான் செய்தது பிழை என்பதை உணர்ந்தவள் அவனை திரும்பி பார்த்து கண்களால் மன்னிப்பு கேட்டாள். பின்னர் மறுபடியும் அதே இடத்தில் இருந்த அவனின் கைமேல் தனது கையை வைத்தாள் செல்வி. இப்போது வாடிப்போயிருந்த ராகவனின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. அதனை பார்த்த செல்வியும் அவனை பார்த்து புன்னகைத்தாள். இப்போது அவன் தன்னுடைய கையை எடுத்து அவளின் விரல்களுக்குள் கோர்த்து கொண்டான். அவன் கரங்களுக்குள் அவளின் கரம் சிறைப்பட்ட போது கண்ணை மூடி அந்த இன்ப சுகத்தை அனுபவித்தாள் செல்வி. இப்போது பேருந்து பயணம் இன்ப சுமைகளுடன் கூடிய பயணமாக அவர்களுக்கு அமைந்திருந்தது. மாலையில் குறிப்பிட்ட ஒரு இடத்தை அவர்கள் சென்றடைந்த போது அங்கே இருந்த நீர்வீழ்ச்சியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். எல்லோரும் பயண அலுப்பும் உடலில் வியர்வையோடும் இருந்ததால் குளிப்பதற்கு தயாரானார்கள். சற்று நேரத்தில் குளிப்பதற்கேற்ற உடையை அனைவரும் மாற்றியபடி வந்து அந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்க தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் அவன் செல்வியையும் அழைத்த போது முதலில் மறுத்த செல்வி இப்படி ஒரு சந்தர்ப்பம் பின்னர் கிடைக்காது என்பதை உணர்ந்தவாறு அவனுடன் சேர்ந்து குளிப்பதற்கு தயாரானாள். ஆண்கள் ஒரு புறமும் பெண்கள் ஒரு புறமுமாக நீர்வீழ்ச்சியில் குளிக்க தொடங்கினார்கள். அப்போது சற்று தூர இடைவெளியில் நின்ற செல்வியை நோக்கி கையில் வந்த தண்ணீரை அடித்து விளையாடினான் ராகவன். எல்லோரும் ஒருவரை ஒருவர் தண்ணீரால் அடித்து விளையாடி கொண்டிருந்த போதுதான் அது நிகழ்ந்தது. திடீரென நீர்வீழ்ச்சியில் அதிகமான நீர்வரத்து ஏற்பட்டது. அதனால் மிக வேகமாக வந்த தண்ணீரால் அங்கிருந்தவர்களில் சிலர் அடித்து செல்லப்பட்டார்கள். அந்த நிலையில்தான் செல்வி முன்னேயும் ராகவன் பின்னேயுமாக நீரில் அடித்து செல்லப்பட்டார்கள். குளிக்காமல் கரையில் இருந்த சிலர் அவர்களை காப்பாற்ற முயற்சித்தும் நீரின் வேகம் காரணமாக யாரையும் காப்பாற்ற முடியவில்லை. எல்லோருமே நீரில் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஐயோ காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோ என்ற ஒலியை தவிர அங்க வேறு எந்த சத்தமும் இருக்கவில்லை. தனக்கு முன்னே நீரில் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்த செல்வியை பார்த்து செல்வி செல்வி என்று கத்திக் கொண்டிருந்தான் ராகவன். ராகவனுக்கு நீச்சல் தெரிந்திருந்த காரணத்தால் நீந்த முயற்சித்தாலும் நீரின் வேகத்தில் அவனாலும் நீந்த முடியவில்லை. அதனால் செல்வியை அவனால் எட்டி பிடிக்க முடியவில்லை. நீரின் போக்கில் அடித்து செல்லப்பட்ட செல்வியின் ஓலம் சற்று நேரத்தில் அடங்கியிருந்தது. அவளிடம் இருந்து எந்தவித சத்தமும் வரவில்லை என்பதை பார்த்த ராகவன் பதறிய போது அவள் ஓரிடத்தில் இருந்த பாறை ஒன்றில் தடைப்பட்டு இருப்பதை பார்த்தான். அவளை பார்த்ததும் பரபரத்த ராகவன் நீரின் வேகம் இப்போது குறைந்து இருந்ததால் செல்வியை நோக்கி நீந்தி சென்றான். செல்வியிடம் சென்றடைந்தவன் அவளை இறுக பற்றி கொண்டான். அவளிடம் எந்த அசைவும் இல்லை என்ற போது ஐயோ செல்வி செல்வி கண்ணத்திரமா அழுது புலம்ப தொடங்கியவன் அவளை அணைத்தவாறு கரையை நோக்கி நீந்தினான். ஒருவாறு கரையை அடைந்து விட்ட ராகவன் கரையில் அவளை கிடத்தி அவளுக்கு முதலுதவி செய்ய தொடங்கினான். வயிற்றை அழுத்தியும் வாய் வழியே மூச்சை கொடுத்தும் அவளை உயிர்ப்பிப்பதற்கு முயற்சி செய்தான். இறுதியில் அவனின் போராட்டம் வெற்றி பெறவே மெல்ல மெல்ல கண் திறந்தாள் செல்வி. தான் இறந்து விட்டேன் என செல்வி எண்ணிக்கொண்டிருந்த போது கண் முன்னே தனக்கு பிடித்தவனே நின்றதை கண்டு எழுந்து உட்கார்ந்தாள் செல்வி. அடுத்த நொடியே அவனை கட்டிப்பிடித்து அழுத செல்வி, thanks Raghavan, என்னை காப்பாத்திட்டீங்க, அதோட என் உயிரை மீள தந்துட்டீங்க, நன்றி ராகவன் என்றாள். என்னம்மா செல்வி, நீதான் என்னோட உயிர், அவ்வளவு சுலபத்தில் உன் உயிர் போக விடுவனா? அவனின் இந்த பேச்சு அவளை உருக்கிய போது அவனை இறுக தழுவிக்கொண்டு I love you Raghavan என்றாள். இதற்கு மேல் என்னதான் வேண்டும்? உண்மையான காதலும் முதற் காதலுமான அவர்களின் காதல் அழகாக சேர்ந்து கொண்டது. காதல் ஒரு முறை பிடித்தவர் மனதில் வந்துவிட்டால் அவருக்காக உயிரியை இழக்க தயாராகி விடுவதுதான் காதல். தபால்காரர் கடிதத்தை தந்த போது அது வெளிநாட்டு கடிதம் என்பதை உணர்ந்து ஆச்சரியப்பட்டாள் வனிதா. வெளிநாட்டிலிருந்து கடிதம் வரும் அளவிற்கு யார் எனக்கு இருக்கிறார்கள் என்று எண்ணியவாறே முகவரியை பார்த்தாள். நீலன் என்ற பெயரை பார்த்தவுடன் அவள் மனதில் தன்னுடன் ஒன்றாக படித்த நீலனின் முகம் வந்து நின்றது. நீலனும் வனிதாவும் ஒரே ஊர்தான், ஒரே வகுப்பில் கல்வி கற்றவர்கள்தான். இருவரும் பத்தாம் வகுப்பில் தோல்வியடைய அதற்கு மேலும் படிக்க விரும்பாமல் நீலன் வெளிநாட்டிற்கும் வனிதா வீட்டோடுமாக பிரிந்து விட்டார்கள். இருவரும் காதலித்து இருக்கவும் இல்லை, அதற்கான அறிகுறியும் இருந்திருக்கவில்லை. அதனால் தற்போது வீட்டிற்கே கடிதம் போடும் அளவிற்கு என்ன எழுதியிருப்பான் என்ற ஆவலை வனிதாவை தூண்டியது. அன்றொரு நாள் பள்ளி தோழியை சந்தையில் பார்த்தபோது நண்பர்கள் பற்றி பேசிக் கொண்டார்கள். அப்போதுதான் நீலனும் வெளிநாடு போயிருப்பதை அறிந்தாள் வனிதா. அங்கு சென்றவன் சில வருடங்களிலேயே இவ்வாறு ஒரு கடிதத்தை தனக்கு அனுப்புவான் என அவள் நினைத்து பார்க்கவில்லை. யார் கடிதம் போட்டிருக்காங்க? தாயாரின் கேள்வியில் திடுக்கிட்டு திரும்பியவள் அவசரமாக ஏதோ ஒரு பொய்யை சொன்னாள். அம்மா, வேலைக்கு அப்ளை பண்ண, அதான் லெட்டர் வந்திருக்கு, இனிதான் பிரிச்சு பார்க்கணும் என்றவாறே கடிதத்துடன் தனது அறைக்குள் புகுந்து கொண்டாள் வனிதா. கட்டிலில் இருந்து திரும்ப திரும்ப அவனின் பெயரை பார்த்து கொண்டிருந்தவளின் மனம் ஏதோ பரபரக்க தொடங்கி இருந்தது. இதய துடிப்பும் பலமாக அடிக்க தொடங்கி இருந்தது. இறுதியாக ஒரு வழியாக கடித உரையை பிரித்து கடிதத்தை வெளியில் எடுத்த வனிதா அதனை வாசிக்கும் முன் பக்கத்தில் இருந்த செம்பு ஒன்றில் இருந்து தண்ணீரை மடமடவென்று குடித்து முடித்து தன் படபடப்பை அடக்கிக் கொண்டாள். அன்புள்ள வனிதா, நான் நீலன் எழுதுகின்றேன். என்னை உனக்கு தெரியும் என நம்புகிறேன். இருவரும் பேசிக் கொண்டதில்லை என்றாலும் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் நன்றாக தெரியும். நீ கடிதம் வந்ததிலிருந்து ஆச்சரியத்தில் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். இந்த நவீன காலத்தில் கூட கடிதம் அனுப்பி இருக்கிறேன் என்பது உனக்கு அதிசயமாகவே இருக்கும். ஆனாலும் அவசியமானதாக இருந்ததால் அனுப்புகின்றேன். ஒரு முறை பள்ளியில் உன் பெயரையும் கணக்கு வாத்தியார் பெயரையும் எவனோ ஒருவன் சுவரில் எழுதி வைத்த போது நீ அதனால் எவ்வளவு மனம் உடைந்து போயிருந்தாய் என்று எனக்கு தெரியும். நீ அழுது கொண்டிருந்த போது நான் தான் அதை யாருக்கும் தெரியாமல் அழித்தேன். அதனை உன் தோழி வந்து சொன்ன பின்னர்தான் உன் முகத்தில் ஓரளவு மகிழ்ச்சி வந்ததை பார்த்தேன். அது போல பல நாள் கேன்டீன்ல சாப்பிட கூட காசு இல்லாம நீ கிளாஸ் ரூமில் இருப்பதை பார்த்து உன் தோழி புனிதா மூலம் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இருக்கிறேன். நீயும் அவள் வாங்கி தருகிறாள் என்று நீ அவளுக்கு நன்றி சொல்லிக் கொள்வாய். புனிதாவிடம் சத்தியம் வாங்கி கொண்டுதான் அதை செய்தேன். அதனால அவளும் உனக்கு சொல்லவில்லை. சாப்பாடு வாங்கி கொடுத்தது எல்லாம் சொல்லி காட்டுறான் என்று என்னை தப்பா நினைக்காத வனிதா. அதுக்கு காரணம் உன்னை எனக்கு பிடிச்சிருந்தது, அதுதான் காரணம் என நினைக்கிறேன். ஆனால் உன் படிப்பு கெடக்கூடாது என்றுதான் நான் எதுவும் சொல்லல. அதற்கு பிறகும் நான் ஒரு வேலையில் சேர்ந்த பிறகுதான் என் காதலை சொல்ல வேண்டும் என்று அமைதியாக இருந்தேன்.
இப்ப கூட உனக்கு நான் சொல்ல நினைக்கல, ஆனா என்னை பத்தி உனக்கு புரிய வைக்க எனக்கு வேற எதுவும் தெரியல. அதை விட உனக்கு அடுத்த மாதம் கல்யாணம் என்று கேள்விப்பட்டவுடன் தான் மனசே இடிஞ்சு போச்சு. அதுதான் இந்த லெட்டரை உனக்கு அவசரமா அனுப்பி வைக்கிறேன். உன்னை நான் கட்டாயப்படுத்தல, ஆனால் உரிமையில கேக்குறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? உனக்காக இவ்வளவு காலமும் காத்திருந்து என்ன திருமணம் செய்து கொள்ளுறியா? இனி உன் முடிவு. இத்தோடு எனது கைபேசி எண்ணை இணைத்து உள்ளேன். சம்மதம் என்றால் உடனடியாக என்னை தொடர்பு கொள். மிஸ் பண்ண மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். இப்படிக்கு உன்னை மனைவியாக அடைய காத்து கொண்டிருக்கும் நீலன். I love you Vanitha. கடிதத்தை பார்த்து கொண்டிருந்த போதே வனிதாவின் விழிகளில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அதனை துடைக்க கூட விருப்பம் இல்லாமல் திரும்ப திரும்ப அந்த கடிதத்தையே வாசித்துக் கொண்டிருந்தாள். இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம் என பேசி நிச்சயிக்கப்பட்டு விட்ட நேரத்தில் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் திருமணத்தை நிறுத்துவது என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருந்தது. என்ன சொல்லி நிறுத்துவது? ஒருவனை காதலிப்பதாக சொல்லவும் முடியாது. ஏனென்றால் பெண் பார்க்க வந்த சமயத்தில் சபை முன்னாடியே மாப்பிள்ளையின் தாயார் அவளிடம் நேரடியாகவே கேள்விகளை கேட்டிருந்தார். வனிதா, எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது. மகன் கேட்க வேண்டியதை நானே கேட்கிறேன். நீ யாரையும் லவ் பண்ணி கொண்டு இருக்கிறையா? இருந்தா இப்பவே சொல்லு, நாங்கள் இப்படியே கிளம்பி போறோம். மாப்பிள்ளையின் தாயாரின் நேரடி கேள்வியில் சங்கடப்பட்ட வனிதா உடனடியாகவே வாயை திறந்து, அப்படி யாரும் எனக்கு இல்ல, நீங்க விசாரிச்சு பாருங்க என்று நேரடியாகவே அவருக்கு பதிலையும் கொடுத்து இருந்தாள். இந்நிலையில் அந்த காரணத்தை சொல்ல முடியாது என்பதை உணர்ந்த வனிதா எப்படியும் திருமணத்தை நிறுத்தினாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளை என்றவுடன் உள்நாட்டு மாப்பிள்ளை கசக்குது போல என கேலி செய்வாங்க. அது அப்பா அம்மாவை பாதிக்கத்தான் செய்யும். அப்ப என்னதான் செய்யறது? எல்லாவற்றையும் எண்ணியவளுக்கு தலை சுற்றுவது போல் உணர்ந்தாள். மறுபடியும் ஒரு மிடறு தண்ணீர் குடித்துவிட்டு யோசிக்க தொடங்கினாள் வனிதா. சுரேஷை பற்றி எனக்கு முன்பின் தெரியாது, ஆனால் நீலனை பற்றி எனக்கு நல்லாகவே தெரியும். அதை விட நீலன் எனக்காக இவ்வளவு காலமும் காத்திருந்திருக்கிறான். அதை விட படிக்கும் காலம் முழுவதும் என் மீது அக்கறை எடுத்து இருக்கின்றான். அந்த வாத்தியார் கூட என்னை இணைச்சு எழுதியிருக்காங்க என்று சொன்ன உடனேயே இரவு வீட்டுக்கு போய் தூக்கு போட்டு சாகணும் என்றுதான் நினைச்சிருந்தேன். ஆனா பிறகு புனிதா வந்து அழைச்சிட்டாங்களா என்று சொன்னதாலதான் அந்த முடிவை மாத்தினேன். ஆக என் உயிரையும் நீலன் தான் காப்பாத்தி இருக்கான். நான் பட்டினி கிடக்க கூடாது என்று சாப்பாடும் வாங்கி தந்திருக்கான். ஒரு பெண்ணுக்கு கணவன் என்பவன் அவளை நேசிப்பவனாகவும் அவளை எந்த சந்தர்ப்பத்திலும் பாதுகாப்பவனாகவும் அவளை பட்டினி கிடக்கும் நிலைக்கு கொண்டு போகாமல் கடினமாக உழைப்பவனாகவும் தான் இருக்க வேண்டும். இவையெல்லாம் நீலனிடம் தானே இருக்கிறது. இந்த காரணங்கள் எல்லாம் இருக்கும் இவனை விட சுரேஷிடம் என்ன இருக்க போகிறது? எனக்கு நீலன் வெளிநாடு என்பது முக்கியமாக படல, அவன் மனசுதான் பிடிச்சிருக்கு. இது போதும் இந்த திருமணத்தை நிப்பாட்ட. I love you Neelan, நீ சிறந்தவன்டா. பக்கத்துல இருந்தும் உன்னை என்னால உணர முடியாமல் போயிடுச்சு. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இதோ இப்பவே காதலை உனக்கு சொல்லுறேன். என்னையவாறு அவன் அனுப்பியிருந்த எண்களை தனது அலைபேசியில் இடத் தொடங்கினாள் வனிதா. தீராத காதலையும் அன்பையும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் கொடுத்து விட்டால் அதில் ஏற்படும் பாதுகாப்பு உணர்வில் அவள் அந்த ஆணின் அன்பில் அடிமையாகவே வாழ்ந்து விடுவாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.